முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் 47, திடம்படு கத்தும் கெடீர் அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடலில் இந்த யுக முடிவில் கூட, யுக இறுதியில் கூட அழியாமல் நிற்கின்ற அந்த பரம்பொருள் நம்முடைய பூர்வ வினையால் நமக்கு ஏற்படுகின்ற மும்மல திரயங்களை நீக்கி நிலை பெற்று நான் இருப்பதற்கு அருள் புரிய வேண்டும் முருகன். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், முருகா பரமசிவனின் மைந்தனே, திருமாலின் மருகனே என்று அழைத்து துதியுங்கள். அவ்வாறு துதித்தால் இந்த கன்ம வினையிலிருந்து, பூர்வ வினைகளிலிருந்து விடுபட்டு நிலை கெடாது நித்தத்துவம் பெற முடியும் என்று கூறுகிறார். இதில் இன்னொன்று முக்கியமாக சொல்கிறார். இந்த ஜோதிட நூல்கள் இதையெல்லாம் பற்றி அடிக்கடி யோசித்து கவலைப்படாதே மனமே. இப்போ நமக்கு வழக்கமாக இருக்குது இல்லையா, இன்னும் நாம் எத்தனை நாள் இருப்போம், இந்த துன்பம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பரிகாரங்கள் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் தோன்றது இல்லையா. அதெல்லாம் விட்டுட்டு முருகான்னு சொல்ல போகிறோம். கந்தர் அலங்காரத்தில் சொல்வார், நாள் என் செய்யும் கோள் என் செய்யும்னு சொல்லுவார். அது மாதிரி ஜோதிடத்தெல்லாம் நீங்கள் வந்து திருப்பி பார்த்துன்னு இருக்காத, முருகான்னு சொல்லு போகிறோம் அப்படிம்பார். இப்போ பாட்டை பார்ப்போம். திடம்படு கத்தும் கெடீர் கண்மலோகச் சிலுகும் அச்சோதிடம்படு கத்தும் திரித்தம்பு வாலி உரத்தும் பத்து திடம்படு கத்தும் தெரித்தான் மருக திருகு மும்மது திடம்படு கத்தும் கனகம் குனித்தவன் சேய் எனுமே. பாடலோட சொற்பிரிவை பார்த்தா, திடம்படு உகத்தும் கெடீர் கண்மலோக சிலுக்கும் அச்சோதிடம் படு கத்தும் திரித்து அம்பு வாலி உரத்தும் பத்து திடம்படு கத்தும் தெரித்தான் மருக திருகு மும்மதில் தம்படு உக துங்க நகம் குனித்தவன் சேய் எனுமே. திடம்படு, திடம்படுனா உறுதியாக இருக்கின்ற, உகத்தும் உகம்னா யுகம், யுகங்கள், கெடீர் அழிவில்லாமல் இருப்பீர்கள். உறுதியான நிலையில் பிரளய காலத்தில் கூட அழியாத நிலையில் நாம் இருக்க முடியும். எப்படி? கன்மலோக சிலுக்கும் அச்சோதிடம் படு கத்தும் திரித்து. கன்மம், கன்மம்னா பூர்வ வினையால் நமக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள், பூர்வ வினையால் நமக்கு ஏற்படுகின்ற இந்த மாயை ஆசைகள். லோக சிலுக்கும், லோக சிலுக்குன்னா வில்லிப்புத்தூரார் சொல்கிறார் ஈசானத்ரயம்ங்கிறார்.
அதாவது மூன்று விதமான ஆசைகள், மூவேடனை அப்படின்னு சொல்லுவார் கந்தர் அனுபூதியில். மண், பெண், பொன் என்கிற மூன்று ஆசைகளையும் இது நமக்கு பூர்வ வினையினால தான் வருது. அந்த மாயையினால் ஏற்படுகின்ற இந்த மூன்று மும்மலங்களையும் மூவாசைகளையும் நீக்கி அச்சோதிடம் படுகத்தும். அச்சோதிடம்னா அந்த ஜோதிட நூல்களை ஓயாமல் பார்த்து கத்தும் கலங்குவதையும் திரித்து அதையெல்லாம் மாற்றி அமைக்கும். எது? அம்பு வாலி உரத்தும் பத்து திடம்படு கத்தும் தெரித்தான் மருக. அம்பு அம்புனா பாணம், ராமம் பாணம். வாலி உரத்தும் வாலியின் மார்பினையும் பத்து திடம்படு கத்தும், கத்துனா இந்த இடத்துல தலை, 10 வலிமையான தலைகளையும் தெரித்தான். ஒரே அம்பால் வாலியின் மார்பையும் ராவணனுடைய 10 தலைகளையும் செற்ற ஸ்ரீராமன். இதிலெல்லாம் ராமன் ராவணனை அழிச்சான்னு சொல்கிறதோ வாலியை அழித்தான் சொல்கிறதோ எல்லாமே ராமபாணம் என்பது இந்த மும்மலங்களை நீக்குவது தான். ஆணவம், கண்மம், மாயை என்கிற மும்மலங்களின் உரு தான் ராவணன். ராவணனை அழித்தான்னா இந்த மும்மலங்களை அழிக்கிறது. அதுக்கு ரிலேட்டடாக தான் தொடர்பு இருக்கிறதா தான் அருணகிரிநாதர் பாடுறார். திருகு மும்மதில் தம்படு உக. திருகு திருகுனாக்க பகைமை கொண்ட, மும்மதில் மூன்று கோட்டைகள், அது தம்படு, தம்படுனாக்க தான் இருக்கும் இடத்திலேயே கீழே விழும்படியாக, உக அழியும்படி. துங்க நகம் குனித்தவன் சேய். துங்க தூய்மையான, நகம்னா இந்த இடத்துல மேருமலை, குனித்தவன் அதை வில்லாக வளைத்தவனே அவன் சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய குமாரன் முருகன். திரிபுராந்தர்களை அழித்ததும் ஆணவம் கண்மம் மாயை என்பதனை அழித்தான் தான் அர்த்தம். அதே மாதிரி ராவணனை அழித்தான்னாக்க இந்த மும்மலங்களையும் அழித்தான். முதல் வரியில சொல்றார் லோக சிலுக்கும் திரித்து அப்படிங்கிறார். இந்த ஈசான திரயங்களை மூவாசைகளையும் மும்மல திரயங்களையும் போக்கக்கூடிய தன்மையுடையது அந்த ராமபாணம். போக்கக்கூடிய தன்மையுடையவன் அந்த பரமேஸ்வரன். அந்த பரமேஸ்வரனுடைய மகன் முருகா, அந்த திருமாலுடைய மருகன் முருகா.
எனுமே அப்படின்னா வாழ்த்துங்கள், துதியுங்கள் அப்படின்னு அர்த்தம்.
நீ என்னை எனக்கு என்னுடைய பூர்வ வினைகளிலிருந்து நான் படும் துன்பங்களிலிருந்து என்னை மாற்றி யுகாந்த நிலைகளில் கூட இறுதியான நித்தியத்துவம் பெறுமாறு நீ எனக்கு அருள்வாயாக அப்படின்னு இந்த பாடலில் கேட்குறார். முருகாச்சரணம்.